நான் கண்ட தரிசனமெல்லாம் நிறைவேறப் போகின்றது. நான் கண்ட தரிசனமெல்லாம் நிறைவேறப் போகின்றது. கர்த்தர் கொடுத்த தரிசனமெல்லாம் அவர் பிள்ளைக்காகவே. கர்த்தர் கொடுத்த தரிசனமெல்லாம் அவர் பிள்ளைக்காகவே. கர்த்தாவே, உமக்கு முன்பாக சீனாய் பர்வதம் கரைந்தது. கர்த்தாவே, உமக்கு முன்பாக சீனாய் பர்வதம் கரைந்தது. நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேல் பாழாய் போனது. நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேல் பாழாய் போனது. வெள்ளை கழுதையின் மேல் ஏறுகிறவர்களே, நியாயஸ்தலத்தில் வீற்றிருக்கிறவர்களே, வழியில் நடக்கிறவர்களே, அவருடைய மகிமையை பிரஸ்தாபியுங்கள். அவர் வருகை சீக்கிரமே. விழித்திடு, விழித்திடு தெபொராளே, விழித்திடு. விழித்திடு, விழித்திடு தெபொராளே, விழித்திடு. பாட்டு பாடு பாராக்கே, நீ பாட்டு பாடு. பாட்டு பாடு பாராக்கே, நீ பாட்டு பாடு. எழும்பு, உன்னை சிறையாக்கினவர்களை சிறையாக்க எழும்பு. எழும்பு, உன்னை சிறையாக்கினவர்களை சிறையாக்க எழும்பு. வானத்தில் யுத்தம் உண்டானது, நட்சத்திரமும் தங்கள் அயனத்தில் இருந்து யுத்தம் செய்தனவே. வானத்தில் யுத்தம் உண்டானது, நட்சத்திரமும் தங்கள் அயனத்தில் இருந்து யுத்தம் செய்தனவே. என் ஆத்துமாவே, நீ பலவான்களை மிதிப்பாய். என் ஆத்துமாவே, நீ பலவான்களை மிதிப்பாய். கர்த்தர் வருவாரே, நியாயம் தீர்ப்பாரே. கர்த்தர் வருவாரே, நியாயம் தீர்ப்பாரே. மனந்திரும்பி அவர் பாதம் சேர்ந்திடு. மனந்திரும்பி அவர் பாதம் நீ சேர்ந்திடு. இல்லை என்றால் கடைசி நிமிடம் அழுது புலம்புவாய். இல்லை என்றால் கடைசி நிமிஷம் அழுது புலம்புவாய். அழுகுரல் கேட்டிடும், பூமி வெட்டாந்தரையாகும். அழுகுரல் கேட்டிடும், பூமி வெட்டாந்தரையாகும். எழுந்திடு, எழுந்திடு தெபொராளே, எழுந்திடு, எழுந்திடு. விழித்திடு, விழித்திடு தெபொராளே, நீ விழித்திடு, விழித்திடு. பாட்டு பாடு பாராக்கே, நீ பாட்டு பாடிடு. பாட்டு பாடு பாராக்கே, நீ பாட்டு பாடு. நான் கண்ட தரிசனமெல்லாம் நிறைவேற போய், நான் கண்ட தரிசனமெல்லாம் நிறைவேற போகின்றது. நான் கண்ட தரிசனமெல்லாம் நிறைவேறப் போகின்றது. என் நேசர் வருவாரே, அவர் பின்னே செல்வேனே. என் நேசர் வருவாரே, அவர் பின்னே செல்வேனே. என் நேசர் வருகின்றார், ஆயத்தமாகிடுவோம். என் நேசர் வருகின்றார், ஆயத்தமாகிடுவோம். கடைசியில் நீங்கள் அழுது புலம்பாதே. கடைசியில் நீங்கள் அழுது புலம்பாதே.